வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரியில RSS வெட்டி ஸ்டோரிய பார்க்க போறோம். RSS வெட்டி தானங்க, அதுக்கு என்ன ஸ்டோரின்னு கேக்குறீங்களா? ஸ்டோரியே இல்லாதவங்க, ஹிஸ்டோரியே இல்லாதவங்க நம்ம கிட்ட வந்து நாங்கெல்லாம் யார் தெரியுமான்னு அடிக்கிறானுங்களே, அப்பதான் நமக்கு ஒரு கடுப்பாகுது. இந்த 56 இன்ச்சு மோடி இருக்குல்ல, 1.75 மணி நேரம் கதறிச்சுல மேடையில, அதுவும் போய் கொடியேத்திட்டு கதறிச்சுல அந்த பீஸு. அவர் சொல்லும் போது RSS நூற்றாண்டு விழா, ஒரு மகத்தான இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா. இப்ப சாமி, அது உனக்கு வேணா மகத்தான விழாவா இருந்துட்டு போகுது, எங்களுக்கு அவங்கள மாதிரி பயங்கரவாதிகள் உலகத்திலே இல்லைன்னு. ஐநா சபை என்ன சொல்லுச்சு? RSS ஒரு பயங்கரவாத இயக்கம் என்று அறிக்கையில சொல்லுச்சு. மதங்களுக்கான சுதந்திரத்தை பற்றி பேசிய போது ஐநா சபை கொடுத்த அறிக்கையில RSS பயங்கரவாத இயக்கம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அமெரிக்காவில கிரகரி ஸ்டாண்டன் RSS காரன் தான் அங்க பெரிய இன அழிப்பை செய்ய போறான், மிக விரைவில் பல லட்சம் பேர் கொல்லப்படுவார்கள்னு போன வருஷத்துக்கு முதல் வருஷம் சொல்லியிருக்காரு. எப்ப வேணாலும் அது நடக்கும். இந்த கும்பலும் ரொம்ப நேர்மையான கும்பலாம், மக்களுக்காகவே தங்களை கரைத்து கொண்ட கும்பலாம். நீங்க எல்லாம் எப்படி கரைப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. காந்தியை போட்டது யாரு? நீங்க தானே. காந்தியை போட்டது யாருயா? நீங்க தானேயா? போட்டுட்டு எவ்வளோ நடிப்பு நடிச்சு சவார்கரை மட்டும் தப்பிக்க வச்சீங்க. ஒண்ணு நல்லா ஞாபகம் வைங்க, இந்த திட்டம் போட்டு கொடுத்ததே காந்தி படுகொலையில சவார்கர் தான். சவார்கர் வீட்டுலதான் இந்த திட்டமே நடக்குது. அங்க கூட இருந்த ஒரு பையன் சாட்சி சொல்லியிருக்கான். அப்படி இருந்தும் சவார்கர் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டார். ஏன் தெரியுங்களா? காரணம் சர்தார் வல்லபாய் படேல், இந்த இரும்பு மனிதர் இருக்கார்ல, அந்த ஆளு ஒரு RSS, அது மினி RSS அந்த ஆளு. அதனாலதான் அந்த ஆளுக்கு 3000 கோடி ரூபாய்க்கு ஒரு செலவு வச்சாங்க RSS காரங்க. ஏன் தெரியுமா? அவர் தான் சொன்னாரு, தேவையில்லாம மத கலவரம் வந்துரும், அதனால சவார்கரை விடுதலை செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிவிட்டாரு. இந்த கும்பல் நம்ம கேக்குதா. இன்னொன்னு கேக்குறீங்க, நீங்க அப்படி நாட்டுக்காக அறுத்து தள்ளுனீங்கன்னா எந்த ஒரு 4 இந்திய விடுதலை போராடின பேர்களை வரிசையா சொல்லுங்க பாக்கும். ஒரு 4 4 பேர், 40 பேர் கேட்கல. அதெல்லாம் நான் உங்களை அப்படியெல்லாம் மனசை நோக்கடிக்க மாட்டேன், அப்படி நெருக்கடிக்குள்ள தள்ள மாட்டேன். ஒரு 4 பேர் சொல்லுங்களேன். நீங்க தான் இந்த நாட்டுக்கு அறுத்தொள்ளணும், இந்த நாடு நம்ம நாடு, இந்த நாடு அது, இந்த நாட்டுல சுந்தரவழி அர்பன் நக்சல் திருமா அவர்கள்லாம் என்னென்ன சொல்ற? சரி, 4 பேரை சொல்லு. நான் 40,000 பேரை சொல்லுவேன், நீ 4 பேரை சொல்லு. எனக்கு என்னன்னா, ஒரே ஒரு ஆளு ஜெயில போனாரு இந்த விடுதலை போராட்ட காலகட்டத்துல. யாரு? சவார்கர். மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வெளியே வந்தாரு. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சவார்கர் விடுதலை போராட்டத்துல கலந்துகிட்ட உள்ள போனாரு, அதான் இல்ல.
சாவர்க்கர் போனது கொலை கேஸ்ல உள்ள போனது. என்ன கொலை கேஸ் தெரியுங்களா? இந்த கொலை கேஸுக்கு பேரே நாசிக் சதி வழக்குன்னு பேரு. இந்த நாசிக் சதி வழக்குல கணேஷ் சாவர்க்கர் இவருடைய சகோதரர், அவரு ஜான்சன் அப்படின்ற ஒரு வெள்ளைக்கார அதிகாரியை கொன்னுக்குறாரு. கொன்ன பிறகு அவர் பிடிபடுறாரு. பிடிபட்டா ஆயுதம் கொடுத்தது யாருடானா இந்த சாவர்க்கர் தான் ஆயுதம் கொடுத்திருக்காரு, வீர் சாவர்க்கர். இந்த ஆயுதம் கொடுத்த பிறகு ஆயுதம் கொடுத்ததுனால கைது செய்யப்படுறதுதான் இவரு. இவர் ஒன்னும் நாட்டுக்கு நட்டகமா ஒன்னும் போகல, உள்ள ஒரு கொலை கேஸ்ல உள்ள போன பீஸ், அப்புறம் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து வெளியே வந்த பீஸ். அது மட்டும் இல்ல, பென்ஷன் வாங்கி தின்ன பீஸு, இந்த நாட்டினுடைய விடுதலைக்கான தியாகி பென்ஷன் வாங்கின தின்ன பீஸ். தப்பு இல்ல, ஆனா நீ போனது கொலை கேஸ், நீ எதுக்கு தியாகி பென்ஷன் வாங்கி தின்ன? நம்ம சங்கரையா இருக்கார்ல, 100 வயசுல இறந்து போயிட்டாரு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர், அவ்வளவு பெரிய மனுஷன். அவர்லாம் நின்னு பேசினா சிங்கம் மாதிரி இருக்கும். அவர்கிட்ட சொல்றாங்க, நீங்க இந்திய விடுதலை போராட்டத்துக்கு போராடி இருக்கீங்க, உங்களுக்கு முதிய தியாகிகள் பென்ஷன் கொடுக்குறேன், நீங்க வாங்கிக்கங்கன்னு போது, நான் என் நாட்டுக்காக போராடினையா, அதுக்கு ஏன் எனக்கு கூலி வாங்கணும்னு அப்படி கேட்டவர் தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவராக இருந்த சங்கரையா. இவங்க எல்லாம் வாங்கி தின்னு விட்டு ஒண்ணுமே செய்யல, கொலை கேஸ்க்குள்ள போயிட்டு வந்தவங்க. இன்னொன்னு ஞாபகம் வைங்க, காந்தியை கொன்ன பார்ப்பன கும்பலு, இதை முதலையே கணிச்சு சொன்னவர் நம்ம பெரியார் ஐயா தான். பெரியார் என்ன சொன்னார் தெரியுங்களா? இந்த கும்பலை காந்தியை பார்த்து, ஐயா நீங்க ஒழுங்கா இருந்துக்கங்க, பத்திரமா இருந்துக்கங்க, பார்ப்பனர்களை நீங்க எதிர்க்க ஆரம்பிச்சிட்டீங்களா அவன் தான் உங்களை கொல்லுவான், உங்க உசுறு எடுக்க கூட தயங்க மாட்டான், பத்திரமா இருங்க அப்படின்னு காந்திக்கு சொன்னதே யாரு? நம்ம ஐயா பெரியார். ஐயா பெரியாரு என்னைக்கு சொன்னார் தெரியுமா? 1928ல சொன்னாரு. ஆனா அது 48ல நடந்து போச்சு. பார்ப்பனர்கள் சுட்டுக் கொண்டார்கள். அதற்கு பின்னாடிதான் காந்தியை கொண்டாடுறாரு பெரியார். இதுவரை இருந்த காந்தி சனாதன காந்தி, இப்போது இறந்து போன காந்தி சமூக நீதி காந்தி, எனவே இந்த நாட்டை காந்தி தேசம் என்று சொல்லுவோம் அப்படின்னு எழுதினார். அது காரணம், காந்தியினுடைய வரலாற்றை படிக்கிறவர்களுக்கெல்லாம் ஆரிய பார்ப்பனியத்தினுடைய கொலை வெறி புரியும் என்பதனால். இதெல்லாம் நம்ம சொல்லி இருக்கோம். அந்த கும்பலு என்னவோ அந்த நாட்டுக்காக தங்களையே கரைச்சாங்களாம். எங்க கொலகார கும்பலுங்க. RSS அர்ப்பணிப்பை பார்த்து தேசம் பெருமை கொள்கிறதாம். நல்லா பெருமை கொண்டம்பா தேசம். நான் இன்னொன்னு என்ன கேக்குறேன், நீங்க இந்த நாட்டுல செஞ்ச நாசகாரியம் எவ்வளவு தெரியுமா? 2007ல இருந்து 2010க்குள்ள எத்தனை கொலை பண்ணீங்க, எத்தனை குண்டு வெடிப்பு, அத்தனை பண்ணது RSS. 18 இடத்துல குண்டு வச்சாங்க. யஷ்வந்த் சிண்டே என்கிற RSS காரரே இவங்களுக்கு எதிரா சாட்சி சொன்னார் நீதிமன்றத்துல. ஆனா ஒரு கேஸ் இல்லாம போன வாரம் தப்பிச்சு வெளியே வந்தாங்க. நான் அதை பேசணும்னு நினைச்சேன், அதை பேச டைம் இல்லாம போச்சு. ஒரு தண்டனை இல்லைங்க, மொத்த பேரும் அப்படியே நல்லாக்கா வெளியே வந்தாங்க அதிகாரத்தை பயன்படுத்தி. இதுதான் RSS. இந்த குண்டு வச்சுட்டு முஸ்லிம்கள் மேல பழிய போட்டாங்க. இந்த கும்பல் யோகியம், நம்ம எல்லாம் அயோக்கியர்கள். குஜராத் கலவரம் யார் பண்ணது? சபர்மதி ரயில்ல தீய வச்சது யாரு? 2022ல 3000 இஸ்லாமியர்களை கொன்று குவிச்சது யாரு? டெல்லியில CAA போராட்டம் நடக்கும்போது இஸ்லாமியர்களை குறிவைத்து 50க்கும் மேற்பட்டோரை கொன்று குவிச்சது யாரு?
சரிங்க, இந்த நாட்டினுடைய விடுதலை ஆகும் போது நாட்டை ரெண்டா பிரிச்சே ஆகணும்னு ஒத்த கால்ல நின்னது யாரு? 1920கள்ல முஸ்லிம்களை எல்லாம் வேற நாடா பிரிச்சு கொடுத்து அவங்கள அனுப்பிருங்கன்னு சொன்னது யாரு? நீங்க தானே. இதெல்லாம் தாண்டி நாடு ரெண்டா பிரியுது, நவகாளியில பெரிய ஏழரை இழுத்து இளவ கூட்டி விட்டது யாரு? நீங்க தானே. பல நூறு பேர் படுகொலையானது காரணம் என்ன? RSS தானே. மசூதிகளை இடிச்சு விட்டு கோயில் கட்டுறதுக்கு யாரு காரணம்? இந்த புனிதர்கள் RSS காரன் தானே. அப்போ பண்ணது பூரா அயோக்கியத்தனம், பண்ணது பூரா கேவலமான வேலை, பண்றது பூரா தில்லுமுள்ளு வேலை. இந்த கும்பல் யோகியங்க. நம்ம உட்காந்து இந்திய சுதந்திரத்தின் தனி கையை கட்டிக்கிட்டு ஆணு பார்க்கணுமா? கேடுகட்ட சில்லறை கும்பல், கேடுகட்ட பயங்கரவாத கும்பல். ஒன்னே ஒண்ணுங்க, என்னடா திடீர்னு RSS மேல அத்தனை காதல் மோடிக்குனா? Very simple. Modi அடுத்த மாசம் 17ஆம் தேதி ரிட்டையர்ட் ஆகணும். ஏன்னா 75 வயசு ஆகி போயிரும் செப்டம்பர் 17 வந்தா மோடிக்கு. கருமம் முடிச்ச கருமம். செப்டம்பர் 1ல நான் பிறந்தேன், செப்டம்பர்ல பெரியார் பிறந்தாரு, செப்டம்பர்ல அண்ணா பிறந்தாருன்னு நாங்கெல்லாம் பெருமையா பேசிட்டு இருக்கோம். இந்த பீஸும் அப்பதான் பிறந்திருக்கு. என்னத்த சொல்ல போங்க. இதெல்லாம் தாண்டி வர்ற செப்டம்பர் 17ஆம் தேதி நம்மளை புடுங்க போறாங்க பதவியை அப்படின்னு கதறிட்டு தான் இந்த முக்கியமான ஈவெண்ட்ல உலகமே பார்க்கக்கூடிய ஒரு இதுல RSS பத்தி நான் பேசிட்டேன் பாத்தீங்களா, அது எவ்வளவு புனிதம்னு பொடலங்கான்னு சொல்லிட்டேன் பாத்தீங்களா அப்படின்னு உருட்டி விடுது பெருசு. அதாவது RSS காரங்க காலில் விழுந்திருக்கு, என்னை விட்டுருங்கய்யா, கொஞ்ச நாளைக்கு நான் பிரதமரா இருந்து செத்து போறேன், என்னை விட்டுருங்கய்யா அப்படின்றக்கா பீஸ் காலில் விழுந்திருக்காரு. அதுதான் அதுல நடந்த உண்மை. ஏன்னா தொடர்ந்து RSS வலியுறுத்திட்டே இருந்தது, அழுத்தத்தை கொடுத்து கொண்டே இருந்தது. தொடர்ந்து 75 வயதுக்கு மேல பின்னாடி இருக்கிறவங்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கணும், நம்ம போய் வீட்டுல உட்காரணும், இல்லைன்னா பிரசங்கம் பண்றது, கட்சி வேலை, இப்படி தெருவுல அலைஞ்சு வேலை செய்யணும், பொறுப்புகள்ல மற்றவங்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்றது அவங்க எழுதி வச்சிருக்க சட்டம். அது எல்லா தலைவர்களுக்கும் பொருந்தும். பலரும் வெளியே போயிட்டாங்க. அத்வானி எல்லாம் எம்பிட்டுக்கு ஏழரை இழுத்து விட்டு கட்சியை காப்பாத்தினவரு, அவரும் 75 வயசுல வெளியே போயிட்டாரு. வாஜ்பாய் 75 வயசுல வெளியே போயிட்டாரு. இந்த RSS தலைவர் மோகன் பகவத் இந்த செப்டம்பர்ல அவருக்கு பிறந்த நாள், அவரும் வெளியே போயிருவாரு. அப்ப எல்லா பேர்களும் வெளியே போனா நீயும் போங்கப்பே அப்படின்னு RSS சொல்லிச்சா காலில் சாஷ்டாங்கம் விழுந்து என்ன பிரதமரா இருக்க விடுங்க பிளீஸ் அப்படின்றதான் அந்த உரை.